அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த சிறப்பான குரு அனைவருடைய எதிர்பார்ப்பும் குரு எப்பமா பயிற்சியார் முழுமையான சுபகிரகம் ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்லது அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள் ஒரு ஆறு முக்கியமான ராசிகள் இருக்கிறாங்க அவங்க தான் வந்து கண்டா அத்தாஸ்மோ சனி எல்லாம் கடந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களையும் தாண்டி நிறையா எங்களுக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம் கொஞ்சம் வேகமாக தான் பரவாயில்ல அப்படின்னு பலதரப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகள் கொண்டவர்களும் நம்ம இருக்கோம் எந்த பயிற்சியாவது ஏதாவது பண்ணி ஒரு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு நாங்கள் போயிட மாட்டோமா ஏன்னா அவர் ஒரிஜினல் பாக்கியாதிபதி கால சக்கரத்தின் பாக்கியத்தை தரக்கூடியவர் அவர் வந்து அவர் வீட்டையே பார்க்க போகிறார் இந்த காலகட்டம் அப்போ அனைவருக்குமே ரொம்ப சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வழி தெரியாதவர்களுக்கும் ஒரு வழி கிடைக்கும் வர வேண்டியவங்களுக்கும் அதிகமாக வரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் ஏன்னா அவர் செல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல மூன்றாம் இடத்துக்கு சொல்கிறார் அந்த மூன்றாம் இடம் வந்து புதனுக்குரிய இடம் புதனாலே வந்து ஒரு அறிவு நிறைந்த கிரகம் ஒரு சின்ன விஷயம்னாலும் பெருசாக மல்டிப்ளை பண்ணிடுவேன் அந்த இடத்திற்கு ஒரு பெரிதாக்கக்கூடிய ஒரு குருனாலே வளர்ச்சி அந்த கிரகம் செல்லும் பொழுது அந்த இடம் எந்த அளவுக்கு வந்து நாலேஜிலருந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புகள்லேருந்து உலகளாவிய வகையில் வந்து நிறைய ஒரு மருந்து குருனாலே நல்ல மருத்துவத்தையும் சொல்லும் நல்ல மருத்துவ கண்டுபிடிப்புகள்லேருந்து பெரிய பெரிய இது வரைக்கும் கண்டுபிடிக்காத நோய்களுக்குலாம் ஏற்கனவே கேன்சருக்குலாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க அந்த மாதிரி நிறைய வந்து டெக்னாலஜி வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னும் செல்போன் இந்த கணினி இல்லையா கம்யூனிகேஷன் நம்ம ஷேர் பண்றது அதே போல நம்ம ஹியூஜ் நெட்ஒர்க்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாகும் இதில் பெருசாகிறதுல வந்து நன்மை தீமை எல்லாமே கலந்துருக்கோம் நம்ம எப்படி அன்னம் வந்து பாலும் தண்ணியும் கலந்து வச்சால் வெறும் பாலை மட்டும் பருகிறது மாதிரி நல்ல மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும் நிறைய எல்லாம் ஜோதிடம் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க இன்னும் வந்து நிறைய கற்றுக்கொள்வீங்க எல்லா விஷயமும் அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய டெவலப் ஆகும் பிள்ளைகளுடைய கல்வி எஜுகேஷன் டெவலப் அதிகமாகும் ஏற்கனவே சொல்லிட்டோம் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி வளர்ச்சி அந்த கணினி மயம் ஆதலுடைய இது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும் ஆனாலுமே நம்ம எல்லாத்தையுமே கவனம் இருக்கும் அதே போல் இயற்கை பேரிடர்களும் இவர் வர்றதை வந்து இப்போ ஒரு பகைவருடைய வீட்டுக்கும் வர்றார் அப்போ இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனை பேரிடர்கள்லாம் இருக்கும் அதே போல் ஏமாற்று வேலைகள் அதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கும் ஏன்னா மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்லணும் நிறைய இந்த முதலீடு பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா குரு புதன் சேர்ந்தவொடனே நம்ம அதை பெரிய முதலீடுகள் பண்ணுறது அந்த நிதி நிறுவனங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாகவே வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் ஏன்னா கேந்திர ராசிக்கு வராருக்கு பார்ப்பா இப்போ நன்மை தீமை ரெண்டுமே கலந்துருக்கும் ஏன்னா ராசி கட்டத்தில் இந்த கார்னர் பகுதிக்கு வரும்போது குரு முதல் சேர்க்கை இன்னும்போது நம்ம அந்த முதலீடு விஷயங்கள்லாம் ஒரு தவணை கட்டுறோம் ஒரு இடத்துல போய்ட்டு ஒரு ஃபிக்ஸாக ஒரு டெபாசிட் போடுறோன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இப்போ இந்த குரு பெயர்ச்சி இப்போ உலகளாவளவில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் இப்போ சாதாரண மனிதனுடைய வாழ்வில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடைபெறும்பதை வந்து சிறப்பாக காணலாம் பன்னீர் ராசிகளுக்கும் தனித்தனி தனித்தனிப்பதிவிலாக கொடுத்துருக்குறோம் ஏன்னா குரு வந்தாலே குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்லாம் வந்து தொடர்பு கொள்ளும்போது குரு பலன் குருவானா என்ன ஆணுக்கும் பொண்ணுக்கும் ஒரு திருமணம் வயதுக்குரிய காலம் திருமணத்தை பண்ணுங்கன்னு ஒரு இண்டிகேட் பண்ணிட்டு போயிட்டாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து கலத்தலகத்துக்காகவும் பார்க்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறாள் பெண்ணை பொறுத்த வரைக்குமே அந்த காலத்திலலாம் பெண்ணு தானே இருந்து வாழ்ந்தாள் குரு வந்து சிறப்பாக முடிஞ்சிச்சுன்னா இந்த பையனை எப்படினாலும் கட்டி மேய்ச்சிடுவாள் அப்படின்ற மாதிரி அந்த குடும்பத்தில் இருந்து அவன் வாழ்க்கை நடத்திடுவாங்க அந்த மாதிரி ஒரு களைவு ஒரு ஏ எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாங்க பெரியவங்க அதனால் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்கள் உங்களுக்கு இதில் வந்து சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகள் ஆன்மீக பரிகாரங்கள்லாம் மேற்கொண்டு உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் ரிஷபராசி ரிஷப லகனத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த குரு பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க அப்படின்னு பார்க்கும்பொழுது பொழுது ரொம்ப அருமையான பலன்கள் ஏன்னா அவளை பொறுத்த வரைக்கும் பதினொன்னில் சனியும் இருப்பார் உங்களுக்கு குருவானவர் ரெண்டாம் இடத்துக்கு போகுவார் இவ்வளோ நாள் வரைக்கும் ஜென்ம குருவாக இருந்து எங்களுக்கு ஒரு சிந்தனை கூட ஒரு தெளிவாக இல்லை நிறைய வந்து எஃபர்ட் போட்டோம் செஞ்சோம் ஒரு வருமானமே இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த க காலகட்டம் கை நிறைய பணத்தை பார்க்கக்கூடியவர்கள் பலர்ந்தால் தான் உங்களுக்கு தூக்கமே வரும் நிறைய ஒரு தலைகண்தாமா தலைகணனாக ஹெட்வைட்டுன்னு சொல்ல முடியாது மண்ட நிறைய பிரச்சனை தான் வந்து ஒரு நிம்மதியாக இருந்த பாடல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் அதிகமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம் நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் நான் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் என்னுடைய திறமை வெளியில் தெரியுமா அப்படின்னு ஏங்கி கொண்டு இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான பலன்கள் ஒரு நீண்ட நாளாக ஒரு கஷ்டம் நீண்ட நாளாக ஒரு கருத்து வேறுபாடு ஒரு நீண்ட நாளாக வந்து ஒரு மனக்குறை எதுவுமே செயல்பட முடியாது இப்படிலாம் கஷ்டப்பட்டோம் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய வந்து ஒரு ரிலீஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழிலில் நிறைய வந்து ஒரு புதிய வாய்ப்புகள் உங்கள் முயற்சிகள் வந்து இப்போ இப்போ நல்லா தெரிய வருவது உங்களுடைய அடுத்த நகர்வு ரொம்ப சிறப்பாக இருப்பது உங்கள் புதிய முயற்சிகளை எல்லாம் வந்து உங்களுக்கு கை கொடுப்பது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் இது வரைக்கும் அவங்க குடும்பத்தில் ஒரு வருமானம் இல்லைன்றவங்களுக்குலாம் இப்போ வந்து வருமானம் நல்லா மிகுதியாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய எண்ணம் வாக்கு சொல் செயல் உங்கள் சொல்வாக்கு செல்வாக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சிறப்பு பெறுவது உங்களுடைய யோசனையை வந்து நாலு பேர் கேட்பது ஒரு சோமான உங்களுடைய நல்லெண்ணத்துக்கு உங்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனைகள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து இந்த காலகட்டம் வந்து நல்ல எண்ணங்களுக்கான பலன்கள் வந்து ரொம்ப சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நீங்கள் ஷேர் பண்ணக்கூடியது எல்லாருக்கிட்டையுமே நான் எவ்வளோ கஷ்டப்பட்ட இந்த காலகட்டம் என்னுடைய உழைப்பு இப்பொழுது வந்து எனக்கு ரொம்ப சிறப்பான பலனாக கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் எட்டாம் இடம் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு ஆறாம் இடம் நோய் கடன் எதிரி இதெல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கடன் இருந்த வரக்கூடிய வருமானத்தை அந்த கடனை அடைக்கிறது எதிரிகள் யாருன்னு கண்டுபிடிச்சி அந்த சூழலுக்கு ஏற்றார் மாதிரி அதை கலைந்து நீங்கள் கடந்து வருவது அதே போல் ஒரு நோய் நான் நீண்ட நாட்களாக ஒரு நோய் இருக்குது இப்போ நல்ல தசாபுதிகளுக்கு இங்கே நோட் பண்ணிக்கணும் நீங்கள் நல்ல தசாபுதிகளாக இருக்குதுன்னு போது நல்ல மருத்துவங்கள்லாம் கிடச்சி உங்களுக்கு அந்த நோய் வந்து தீர்வது ரொம்ப அருமையாகவே இருக்கும் எட்டாம் தான் நீண்ட நாட்களாக அனுபவிக்கக்கூடிய வம்பு வழக்கு பிரச்சனை அதே போல் உங்களுக்கு வந்து ஒரு வலி வேதனையை சொல்லக்கூடிய இடம் அதையெல்லாம் தீர்த்து அதுக்கு ஒரு மருந்து போடுற மாதிரி இந்த காலகட்டம் அவருடைய பார்வை இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் திருமணமே நடக்கலை எங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்த்து கூட திருமணம் நடக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் திருமணத்தை அழகாக நடத்து போகிறாரு கணவன் மனைவிக்கு இந்த கருத்து வேறுபாடுகள் களையும் அதே போல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் கலைஞ்சி கருத்து முயற்சுவங்கள் எல்லாம் களைஞ்சி நல்ல இணக்கங்கள் ஏற்படுவது ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்வது இதெல்லாமே இந்த காலகட்டம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எட்டாம் இடம் தான் நிறையான சொத்து அசையா சொத்து கடைசி வரைக்கும் இந்த சொத்தால் எனக்கு ஒரு நன்மை பலனுமா ஒரு நீண்ட கால முதலீடு இதையெல்லாம் போட்டு உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கான சில பாலிசிலாம் எடுத்துக்கொள்வது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இப்போ இந்த காலகட்டம் வந்து இந்த ஒரு ஆயில் காப்பீடு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் போட்டுக்கொள்வது ரொம்ப சிறப்பாக வந்து சொல்லலாம் நிறைய இது வரைக்கும் எனக்கு வந்து ஒரு தீராத கஷ்டம் ஒரு மனச்சுமையாக இருந்தது இந்த பாரம்லாம் நீங்குமான்றவங்களுக்குலாம் அதுக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு அதெல்லாம் தீர்வு காணுவீர்கள் அந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கான வழிகள்லாம் இப்போ கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு ஊதிய உயர்வு கூடிய ஊதிய உயர்வு வெளிநாடு வேலைவாய்ப்பு ஒரு வண்டி வாகன சேர்க்கை அதே போல் ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு ஒரு குழந்தை பாக்கியம் அதற்கான மருத்துவலாம் கை கொடுப்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனைகள் தீர்வது குடும்பத்தில் சொல்லி அவங்களுடைய சம்மதத்தை பெற்றுக்கொள்வது இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் அதே போல் உங்களுடைய என்ஜாய்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் ஆன்மீக சுற்றுப்ப பயணம் நீங்கள் வந்து ஒரு தொழிலில் வந்து ஒரு புதிய தொழிலை தொடங்குவதற்கு இல்லை முதலீடு பண்ணுவதற்கு இல்லை தொழிலை மாற்றுவதற்கு இதெல்லாம் தசா புதிய கை கொடுக்கும்போது நீங்களும் அதை காற்ற செயல்களை மேற்கொண்டிங்கன்னா ரொம்ப அருமையாகவே இருக்கும் விஷபத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பதினொன்றில் சனி பத்தில் வந்து உங்களுக்கு ராகு உங்களுக்கு ரெண்டில் வந்து குரு அவர் சிறப்பாக வந்து அந்த இடங்கள்லாம் பார்த்துருவார் எதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வயது ஒரு அறுபது வயதை கடந்துட்டோம் எங்களுக்கு தசாபுதிகள்லாம் கொஞ்சம் சிறப்பு இல்லைன்னா ஒரு இருதய படபட் படபிடுப்பு சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட தொற்று நோய்கள் யூரினரி இன்ஃபெக்ஷனு அதே போல் கோளாறு அதே போல் கோளாறு இந்த கணுக்கால் பிரச்சனை இல்லை கண்காலில் நீர் கட்டிக்கிறது இந்த உடல் உபாதைகள்லையும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியம் கூடுதல் கவனம் அதே போல் ஒரு கலத்தரம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இந்த திருமண தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத வாக்குவாதங்களும் தவிர்க்கணும் உங்களுடைய செயல் தான் உங்களை வந்து வெளியே வந்து காட்டும் உங்க லைன் லைட் வந்து நல்லா செஞ்சு இந்த காலகட்டம் பேர்ப்புகள் பரப்புறீங்களா இல்லை தேவையில்லாத விஷயங்களால எட்டாம் இடம் வந்து நான் தான் சொல்றேன் நல்லா வந்து ஒரு பேர்ப்புகளையும் கஷ்டத்தையும் பிரச்சனைகள் தீர்த்து கொடுக்குற இடம் தான் ஒரு அசிங்கப்படுற வேறு இடமும் அதுதான் அதனால் நம்ம எப்படி நம்ம லைம் லைட்டை எடுத்துகிட்டு போகிறோன்றதெல்லாம் உங்களுடைய தசா புத்தியும் உங்களுடைய செயல்பாட்டுன்னு சொல்லும் நல்ல அருமையாக இருக்குது அப்போ என்ன பண்ணணும் நம்ம வந்து சிறப்பான முயற்சிகளை போட்டு நம்ம வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போனோம் பத்தாம் இடம் தான் உங்களுடைய அடுத்த நகர்வை குறிக்கக்கூடியது விஸ்டிங் கார்டில் பிளா பிளா பிளான்னு அப்படியே வந்து நீங்கள் வந்து உங்களுடைய என்ன சொல்கிறது இங்கே கட் பண்ணிக்கோங்கய்யா விஸ்டிங் கார்டில் வந்து நீங்கள் உங்களுடைய பதவிகளை உங்களுக்கு நீங்கள் வாங்கக்கூடிய பட்டங்களை உங்களை வந்து உங்களுக்கான ஒரு அங்கீகாரம்லாம் கொடுக்கும் படம் இல்லையா அதெல்லாம் வந்து நீங்கள் பின்னாடி போட்டுகிட்டே போகலாம் அதற்கேற்ற ஒரு அருமையான நேரம் பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை திடீர் உயிர் சொத்து கிடைப்பது எதிர்பாராத ஒரு தன வருவாய் பிராப்தம் திடீர் அதிர்ஷ்டம் யோகம் அனைத்து வகையிலும் சிறப்பாக இருக்கும் தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு சொத்து சேர்க்கை இப்போ என்ன பண்ணணும் ரிஷபராசினா விடாமு முயற்சி விஷ்வரூபி அந்த உழைப்பு மட்டும் உங்களுக்கு கூடுதலாக அதிகப்படியாக நம்பிக்கையோடு போகும்போது இறை வழிபாட்டுடன் கடந்து வரும்போது ரொம்ப சிறப்பு உணவு பழக்க வழக்கங்கள்லாம் கவனமாக இருக்கணும் நோய் வந்ததுனாலே உங்களுக்கு உணவு பழக்க தான் புதுசாக ட்ரை பண்ணுறது உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத உணவுகளெல்லாம் இந்த காலகட்டம் எடுத்துக்கொள்ளக்கூடாது ரொம்ப உடம்பு குணமாக நீங்களும் நல்லா சொல்லுறீங்க அப்படின்னா தான் தைராய்டு இருக்கான்னு டெஸ்ட்டு பண்ணுறீங்க தைராய்டு இருந்தாலும் நம்மளுக்கு மற்ற மருத்துவங்கள்லாம் அங்கே வந்து ஏற்படாது இதில் இருக்கக்கூடிய ரோகிணி ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா வந்து அதற்கு இந்த ஹார்மோன் குறைபாடுகள் நல்ல சீக்கிரம் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க அதனால ரிஷபம் ரொம்ப அருமையான காலகட்டம் சிறப்பாக செயல்பட்டு வெற்றியை உங்களுக்குரியதாக ஆக்கிக்கொள்ளுங்க இந்த பலன்கள்லாம் கோள்கையின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதுதான் உங்கள் சுய ஜாதகம் ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த காலகட்டம் வியாழந்தோறும் நீங்கள் வந்து இந்த இறைவனின் குழந்தைகள் சொல்லணும் இல்லையா பெற்றோர் இல்லாத குழந்தைகள் பெற்றோரால் கைவிடப்பட்டவங்க அந்த எஜுகேஷனுக்கு கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு உங்களால் முயன்ற செய்யும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான வருமானமும் உங்களுக்கு சமூகத்தில் ஒரு பேர்ப்புகள் அங்கீகாரமும் திடீரதிஷ்டமும் உங்களை வந்து சேரும் வியாழக்கிழமைகளில் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு குருவுடைய வழிபாடு வைத்துக் கொள்ளும்பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ரிஷபம் அதிகப்படியாக காணும் பன்னெண்டு ராசிக்கும் குரு பயிற்சிக்குரிய பண்களை சொல்லியிருக்கிறோம் இதில் வந்து குருவானவர் எல்லா ராசிக்குமே ஏன்னா இப்போ கேந்திரத்துக்கு வராரு இல்லையா அது புதனுடைய வீடு அதில் பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே அவர் சிக்கல்களை தீர்க்கக்கூடியவராக தான் வராரு ஏன்னா குருனாலே அறிவு குருனாலே நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான நுண்ணறிவு பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே நேர்மறை சிந்தனைகளாகவே இருக்கும் அவர் வந்து லக்னத்துக்கு பாவராக இருந்தால் கூட கோச்சாரத்தில் அவருடைய பார்வைகள் வந்து நன்மையே செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனால தான் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கஷ்டம் கொடுத்தா கூட அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய மன வலிமையை கொடுத்துருவார் அப்படின்னு இந்த குரு பயிற்சியில் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைகளுக்கு எட்டு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு ஆண் பெட்டில் அதிகபட்சம் பதினோரு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறதோ அப்படி இல்லை வியாழக்கிழமையிலையோ நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துலேயோ இல்லை எப் இப்போல்லாம் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதோ ஒரு மாத பிறப்பு இல்லை அமாவாசை பௌர்ணமி இல்லை விசேஷ நாட்கள்லேயும் நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் குழந்தைகளுக்கு அவங்க அறிவு வளர்வதற்கான முயற்சி இல்லை ஒரு டியூஷன் சொல்லி தரலாம் இல்லை அவங்க படிப்புக்கு தேவையான நோட் புக் பென்சில் யூனிஃபார்மு புக்ஸு இந்த மாதிரி வாங்கி கொடுப்பது இல்லை அவங்களுக்கு ஒரு உணவு கொடுப்பது இதெல்லாம் செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பு தானம் கொடுக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சனிக்கிழமையில் மதியம் ஒன்று டு ரெண்டும் கொடுக்கலாம் இல்லை வந்து வியாழக்கிழமைகளில் மதியானம் ஒன்று டு ரெண்டு ஒரு சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வைத்து மேலே சில்லற பணமும் வைத்து ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோடு வைத்து எலுமிச்சங்கா ஊர்காவோட கொடுக்கணும் இதுதான் அன்னதானம் வந்து முழுமை பெறும் ஏன்னா தானம் வாங்கி கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு கொடுத்துடக்கூடாது இந்த மாதிரி முழுமையாக கொடுக்கும்போது உங்களுக்கு பயிர் நிறைய சாப்பாடு மட்டும்தான் நம்ம போதும் போதுன்ற அளவுக்கு கொடுக்க முடியும் அந்த மாதிரி அன்னதானம் வந்து தாராளமாக கொடுக்கலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க அறிவு பெறுவதற்கு உங்களால் என்ற செய்யும் செய்யும்போது புதன் வீட்டில் வரக்கூடிய குரு உங்களுக்கு மிகச் சிறப்பான உங்களுக்கு உங்க முயற்சிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குவதற்கும் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்கும் உங்களுடைய அறிவு திறமையால் நீங்கள் போட்டியிட்டு இட்டு வெல்வதற்கும் உங்களுடைய கர்மா தீர்வதற்கும் மூணாம் இடம் தான் கர்மாவின் கர்மாஸ்தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாவையும் நீக்கி நீங்க சிறப்பாக பாலனை பெறுவதற்கும் இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு இதில் செய்யக்கூடிய இந்த எளிமையான இந்த சாத்விக பரிகாரங்கள்லாம் இறைவனை நேரடியாக சென்றுமா எனக்கு இறைவனை வழிபடக்கூடிய பழக்கம் இல்லைன்றாம இதை நாலமா பண்ணுங்க நிறைய சித்திரை வழிபாடு சொல்லியிருக்கிறோம் ஒரு தீபத்தை ஏற்றி அவரை நினைச்சிருங்க ஒரு ஊதுவத்தியோ ஒரு கற்பூரமோ இல்லை ஒரு விளக்கோ ஏற்றி நீங்க வழிபடும்பொழுது அந்த சித்திரை அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வியாழக்கிழமைகளில் நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ரொம்ப தினமுமே செய்யலாம் மெடிடேஷன் யோகாலாம் பண்ணும்போது குருனாலே மௌனம் குருனாலே தியானம் குருனாலே வந்து பொறுமை குரு எப்போ என்ன பண்ணுவார் அமைதியாக தான் இருப்பாரு திருஷ்ணாமூர்த்தி எப்படி இருக்கிறார் பாருங்க சனகாதி முனிவர்களுடைய சந்தேகத்தையே தீர்த்து அதனால் அந்த மாதிரி குருனாலே மௌனம் குருனாலே அமைதி அந்த மாதிரி அமைதியை கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கே யோசனை பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அடக்கமாக இருக்கும் பொழுது பிரச்சனை வர்றதுக்கே நம்ம கிட்டே யோசிக்கும் அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை வேகமாக ஓடிடும் தர்மத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதுவுமே இந்த குரு கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு கஷ்டமோ ஒரு கெடுதலோ ஒரு சூழலோ ஏற்படுத்துனா அதையும் வந்து வரவிடாமல் தவிர்த்துருவோம் அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லாம் வெயில் காலமாக கூட இருக்கும் நிறைய நீர்மோறு தண்ணி வாயிலா ஜீவன்களுக்கு எல்லாமே தாராளமாக கொடுக்கலாம் ஒரு சிலருக்குலாம் குழந்தை பிறக்கத்துக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு எதனா ஒரு ஆலோசனை அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் எல்லாமே கொடுக்கலாம் எவ் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் இந்த மாதிரி நிறைய போது நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாராளமாக காணலாம் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் உங்களுக்கு வந்து பெயர் வைத்து தரப்படும் குழந்தை குழந்தைகளுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலைகளுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பந்துவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுரல இறையருளா அனைத்தும் நிறைவாகட்டும்